குத்தாலத்தில் அறநிலையத்துறை உதவி ஆணையரை கண்டித்து தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேருந்து நிறுத்தம் பகுதியில் மன்மதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான கடைகள், அடிமனைகள் உள்ளது. இதில் செயல்பட்டு வரும் கண்ணன் என்பவருக்கு சொந்தமான வணிக நிறுவனத்தை வாடகை பாக்கி 12 லட்சத்திற்கு மேல் நிலுவையில் இருப்பதாக இடத்தை கையகப்படுத்தும் முயற்சியை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த இடத்தில் நத்தம் புறம்போக்கு அரசுக்கு சொந்தமான இடம் உள்ளதாகவும் அறநிலையத்துறை அதிகாரிகள் முறைகேடாக இடத்தை கையகப்படுத்த முயல்வதாக கண்ணனுக்கு ஆதரவாக அடிமனை குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் மற்றும் வர்த்தகர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அமைதி பேச்சுவார்த்தையில் உள்ள நிலையில் நேற்று முன்தினம் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறை, காவல்துறை அனுமதியின்றி கடையை சீல் வைக்க சென்றபோது இருதரப்பிற்கும் மோதல் ஏற்பட்டு கைகலப்பு, சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இரு தரப்பினரும் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். இந்த நிலையில் வருவாய்த்துறை, காவல்துறை அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் ரவுடிகளை கொண்டு வணிகர்கள் பொதுமக்களை தாக்கியதாக குற்றம் சாட்டி இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராணியை கண்டித்து குத்தாலம் கடைவீதியில் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குத்தாலம் கடைவீதியில் சங்கத்தின் மாநில செயலாளர் சாமி நடராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சங்க நிர்வாகிகள், வணிகர்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராணியை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
குத்தாலம் நகரத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மன்மதேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம் சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை கடந்த 15ஆம் தேதி உதவி ஆணையர் ராணி தலைமையில ஒரு 40க்கும் மேற்பட்ட இந்து சமய அறநிலைத்துறை பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் அவர்களால் அழைத்து வரப்பட்ட கூலிப்படையினர் சேர்ந்து ஒரு 90 ஆண்டு காலம் இங்க கடை வச்சிருக்கக்கூடிய ரமணா என்ற பேர்ல பேக்கரி நடத்தக்கூடிய மேனகா கண்ணங்கிற பேர் அவரு 90 ஆண்டு காலம் அந்த இடத்தை பயன்படுத்திட்டு இருக்காரு. அடிப்படையில அந்த இடம் அரசு புறம்போக்கு இடமா இருக்குது. குற்றால நகரத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் பூரா அரசு புறம்போக்கு இடங்களை, இந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை பூரா இந்து சமய அறநிலைத்துறை தவறுதலாக தங்கள் பெயர்ல கோயில் பெயர்ல பட்டா போட்டுக்கிட்டு வந்து இதை அப்புறப்படுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்றாங்க. இவங்களை பூரா தொடர்ந்து 50 ஆண்டு காலம் 90 ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பயனாளிகளை பூரா ஆக்கிரமிப்பாளர்னு சொல்லி அறநிலையத்துறை சட்டப்பிரிவு 78, 79 பயன்படுத்தி எவிக்ஷன் பண்றேன்னு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுக்கு எதிராக சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். சம்பந்தப்பட்ட கண்ணை இந்த துறையினுடைய நடவடிக்கையை கண்டித்து எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வரைக்கும் வழக்கு நடத்திட்டு இருக்கிறாரு. வழக்குல இருக்கு, நிலுவையில் இருக்கு. இந்த சூழல்ல மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகத்தை புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹைகோர்ட் ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்கு. சம்பந்தப்பட்ட இடம் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடமா அரசு புறம்போக்கு இடமாங்கிறத 8 வார காலத்துக்குள்ள ஆய்வு செய்து இங்க இருக்கக்கூடிய கோட்டை ஆட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு அந்த உத்தரவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இது நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு. எனவே அந்த சம்பந்தப்பட்ட இடமே இன்னைக்கு ஒரு தாவாவுக்கு உட்பட்ட இடமா இருக்கு. அரசு புறம்போக்கு இடமா அல்லது அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடமாங்கிறது வழக்கு நீதிமன்றத்துல இருக்கும் போது கடந்த 15ஆம் தேதி இணை உதவி ஆணையர் ராணி தலைமையில வந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி, ஏன்னா அவங்க எவிஷன் பண்ண வரணும்னா வருவாய்த்துறையிட்ட அனுமதி வாங்கணும், காவல்துறையினுடைய பாதுகாப்போட வரணும். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இத்தகைய அறநிலைத்துறை நடவடிக்கையை நாங்க துணை போக முடியாது, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சட்ட ரீதியாக சொன்னதுக்கு பிறகும் தன்னிச்சையாக 15ஆம் தேதி இங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் கண்ணன் உள்ளிட்ட அவருக்கு ஆதரவாக இருந்த தமிழ்நாடு அடிமனை பயனாளி சங்க நிர்வாகிகள், வர்த்தக சங்க தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஏன் இப்படி சட்டத்துக்கு புறம்பா வர்றீங்க, ஏன் இப்படி அராஜகத்துல ஈடுபடும் போது அனைவரையும் ஒருமையில பேசி அவர் அழைத்துக்கிட்டு வந்த 40க்கும் மேற்பட்டவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை கண்டிச்சுதான் இந்த போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கோம். மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் மாநில முதலமைச்சர் அவர்களும் தலையிட்டு உடனடியாக இதுக்கு தீர்வு காணணும். 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழல்ல இது போன்ற அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில அவர்களுடைய நடவடிக்கை என்பதற்கு, எனவே இந்த அதிகாரிகளுடைய நடவடிக்கை கண்டித்து உதவி ஆணையர் ராணி உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்யணுங்கிறத வலியுறுத்தி நாங்க தமிழ்நாடு அடிமனை பயனாளி சங்கமும் குத்தாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வணிகர் சங்க கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பில் இந்த கண்டன போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தலையிட்டு காலங்காலமா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஏழை எளிய வியாபாரிகள் பயனாளிகளுடைய உரிமைகளை, நில உரிமைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமா அரசை வலியுறுத்துறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.